எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதான் நம்ம சேனலில் வீடியோ போடுறேன். நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு. கண்டினியூஸாக நம்மளால வீடியோஸ் போட முடியல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோஸ் வரும். ஹெல்த்தியான முருங்கைக்கீரை கேழ்வரகு வச்சு ஒரு போண்டா தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
முருங்கைக்கீரை நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் கேழ்வரகு மாவும் ரெண்டுத்துலேயுமே அயன் சத்து நிறைய இருக்குது. கேழ்வரகு மாவு 2 கைப்பிடி போட்டுட்டேன். அரிசி மாவு ஒரு கைப்பிடி, கடலை மாவு கொஞ்சம், கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை எல்லாத்தையும் போட்டு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் குட்டி குட்டியாக போண்டா போட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு பகோடா மாதிரி போடலான்னு சொல்லிட்டு பகோடா மாதிரி போட்டேன். போண்டா விட பகோடா வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருந்துச்சு.
மொறுமொறுப்பான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.